வரப்போகிறான் நிமித்தம் எங்களுக்கு. ஏன் மனிதன் ஆட்சி செய்யறதுக்கு மனிதருக்கு ஆட்சி எப்படி இருக்குன்னா, மனிதர் ஆட்சி போதும் மக்கள் மாண்டது போதுன்னா, மனிதர் ஆட்சி போதும் மக்கள் மாண்டது போதுன்னா, என்னய்யா நீ என்ன செய்வன்னு கேட்டான். எதையும் செய்வோம், இயற்கை கட்டுப்படுத்துவோம், இயற்கையை இயற்கையை நாங்கள் சொன்னபடி செய்யினார். முருகப்பெருமான் நினைத்தால் இயற்கை மழை வரும், எல்லாம் கட்டுப்பாட்டு இருக்கும். ஆன்மீக அராஜகங்கள், அரசியல் அராஜகங்கள், ஜாதியின் அராஜகங்கள், மதத்தின் அராஜகங்கள் எல்லாம் கட்டுப்பட்டும். ஆன்மீக அராஜகம், அரசியல் அராஜகம், ஜாதியின் கொடுமைகள், மதத்தின் பேர் நடக்கின்ற கொடுமைகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்படும். ஏய்யா அவ்வளோ பெரிய வல்லமைனா எல்லாம் செய்வான். ஏய்யா நீ தான் மந்தபாசாற்றவன், பற்று இல்லாதவனாச்சேப்பா, எப்படின்னா ஐயோ மனிதா வர்க்கமே என்னோடய பிள்ளைகளே இப்போ கஷ்டப்படுறான்டா. உன் பிள்ளை என்ன பண்புள்ளவன், சைவத்தை மேற்கொண்டவன். பண்புள்ள மக்களே இன்றைக்கி வாழ முடியலப்பா. நான் யாருக்காக வரல, பண்புள்ள மக்கள், பஞ்சபராரிகள், சான்றோர்கள், பக்தர்களுக்கு துன்பப்படுறான். இப்போ என் பிள்ளைகளை நான் காப்பாற்ற இறங்கி விட்டேன். அப்போ எங்களுக்கு வாய்ப்பு தான். மழை பெய்யும் போது நீங்களும் பயன்படுத்திக்கலாம். அருள் மழை பெய்ய போகுது இப்போ. அருள் மழை பெய்யும், நடக்கலாம், அடுத்த மாதமே நடக்கலாம். மன்மத ஆண்டு தர்ம ஆண்டாக மாறும். மன்மத ஆண்டு மகேஸ்வரன் ஆண்டாக மாறும். மன்மத ஆண்டு மகேசன் ஆண்டு. மன்மத ஆண்டு மகேசன் ஆண்டு. மகேசன் ஆண்டு முருகப்பெருமான வருவான், மன்மத ஆண்டில் வருகிறான். மன்மத ஆண்டு அடுத்த ஆண்டு தான், இன்னொரு 20 நாள் 10 நாள் தான் இருக்குது. மன்மத ஆண்டில் மகேசன் வருகிறான், உலக நன்மை காப்பாற்றிருக்கு. அப்போ.